சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பட்டினத்தாரோட பிழை பொறுத்தல் பதிகத்தை பற்றி. நாம தினந்தோறும் தெரிஞ்சோ தெரியாமலையோ எத்தனையோ தவறுகள் செய்றோம். மனசால கெட்டதை நினைக்கிறோம், வாக்கால மற்றவங்களை புண்படுத்துறோம். சுயநலம் அதிகரிக்கிறப்ப செய்யற காரியங்கள் தவறா ஆகிடுறது. நம்ம கவனம் இப்படி திசை மாறி போகும்போது என்னைக்காவது ஒரு நாள் அதுக்கான தண்டனையை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். நம்ம தினமும் காப்பாற்றுற தெய்வத்தை நினைக்காமலும் வழிபடாமலும் காலத்தை வீணாகி போக்குற பிழைய அந்த தெய்வத்தால மட்டும்தான் மன்னிக்க முடியும். அப்படிப்பட்ட பிழைகளை நமக்கு புரியும்படி ஒரே பாடல்ல எளிமையா பாடி காட்டியிருக்கிறாரு பட்டினத்தார். இந்த பாடல்ல காஞ்சி ஏகாம்பரநாதர் சுவாமி மேல பட்டினத்தாரால் பாடப்பட்டது. முதல்ல கல்லா பிழை. இறைவனை பற்றின நூல்களை படிச்சு அதுபடி வாழ்க்கையை நடத்தாம இருக்கிறது ஒரு பிழை. இதையே கல்லா பிழைன்னு சொல்றாரு பட்டினத்தார். அடுத்ததா கருதா பிழை. இறைவனை பற்றின எண்ணமே இல்லாமல் வாழ்றதும் பிழைதான். அடுத்ததா கசிந்து உருகி நில்லா பிழை. இறைவனோட கருணையை எண்ணி எண்ணி கசிந்து மனமுருகி வாழாவிட்டால் அதுவும் பிழையேன்னு சொல்றாரு. நினையா பிழை. இறைவனை மறப்பது நன்றி மறக்கிறதுக்கு சமம். அப்படிப்பட்ட நாட்கள் பிறவாத நாட்கள் சொல்றாரு அப்பர் சுவாமிகள். அடுத்ததா பஞ்சாட்சர ஜபம் செய்யாத பிழை. முன்னாடி எல்லாம் பஞ்சாட்சர ஜபம் செய்யாத வீடுகள் ரொம்ப குறைவாதான் இருந்தது. அதுக்கு மேல மந்திரம் வேற எதுவுமே இல்லாததுனால 4 வேத நடுவுல இருக்கிற மகிமை இருக்கிற இந்த மந்திரத்தை பெரியோர்கள் ஜபிக்கிறபடி சொன்னாங்க. அதனால இதை செய்யாமல் இருக்கிறது ரொம்ப பிழை ஆகிறதுன்னு சொல்றாரு. அடுத்ததா துதியா பிழை. தோத்திரங்களால துதித்தல் ரொம்ப முக்கியமானது. தேவர்களும் அசுரர்களும் முனிவர்களும் பிறரும் செஞ்ச தோத்திரங்கள் ஏராளமான புராணங்கள்ல காணப்படுது. இறைவனை அவனோட நாமங்களால துதிச்சா பிழைகளை அவன் மன்னிச்சுடுவான். அப்படி துதிக்காமல் இருக்கிறது தவறு அல்லவா? கடைசியா தொழா பிழை. தெய்வம் நமக்கு தந்த கைகள் அவனை தொழுறதுக்காக மட்டும்தான். மனுஷங்களை தொழுதுட்டு தெய்வத்தை தொழாதவங்களும் இருக்கிறாங்க. இதனால பெரிய பிழை செஞ்சவங்கள் ஆகிடுறாங்க அவங்க. இப்படியா பல பிழைகளை நாள்தோறும் நம்ம செய்யறோம். இத தெய்வத்தை தவிர வேற யாரால மன்னிக்க முடியும்? இப்போ முழு பாடலையும் பார்ப்போம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற பாடல்களோட வரிகளை பாருங்க. இந்த பாடலை நான் தவறா உச்சரிச்சேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நினஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் கச்சி ஏகம்பனே. இதுதான் இந்த அற்புதமான பாடல். தினமும் நீங்க உறங்க போகிறப்போ இந்த பிழை பொறுத்தல் பதிகத்தையும் கேளுங்க, இல்லைன்னா சொல்லுங்க. இதனால உங்களோட செல்வங்கள் பெருகும், துன்பங்கள் நீங்கும். இன்னையில இருந்து தினமும் இந்த பாடல் சொல்றதையோ கேட்கறதையோ வழக்கமாக நம்ம வச்சுக்கலாம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.